நம்ம நோய் இல்லாமல் வாழணும் அப்படின்னா, ஆரோக்கியமாக வாழணும் நோய் இல்லாமல் அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய சவால்கள் இருக்குது, மிகப்பெரிய கடமை இருக்குது. மூலிகைகளெல்லாம் சாப்பிட்ணும், கீரைகளெல்லாம் சாப்பிட்ணும், பச்சையாக சாப்பிட்ணும், உப்பு இல்லாமல் சாப்பிட்ணும். நமக்கு மிகப்பெரிய சவால் இருக்குது. உணவில் தான் நமக்கு மிகப்பெரிய சவால் இருக்குது. உப்பு இல்லாமல், மசாலா இல்லாமல் காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர் வகைகள், மூலிகைகள் இந்த மாதிரியெல்லாம் சாப்பிட வேண்டியிருக்கு. இன்னும் இது கரிசலாங்கண்ணி கீரை, குப்பைமேனி கீரை அப்படி இப்படின்னு ரொம்ப டீப்பாக போக வேண்டியிருக்கு. உணவில் நம்ம ரொம்ப ஆழமாக பயணிக்க வேண்டியிருக்கு. அப்போ தான் நோய் இல்லாமல் வாழ முடியும். சும்மா வந்து நோய் இல்லாமல் வாழ்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நோய் இல்லாமல் வாழணுன்னா உண்மையிலே அது உங்களுடைய விருப்பமாக இருந்ததுன்னா, மனிதர்களுடைய விருப்பமாக அதுதான், நோய் இல்லாமல் வாழணும். நோயால் ரொம்ப துன்பப்பட்டாங்க. அப்போ ஏன் நோய் வந்ததுன்னா எதை சாப்பிடணுமோ நம்ம அதை சாப்பிட்றதே இல்லை. ரொம்ப மேலோட்டமாக ரொம்ப ஜாலியான உணவுகளை சாப்பிட்டுட்ருக்கோம். ரொம்ப ஈஸியான இதெல்லாம், இந்த சோறு இதெல்லாம் சாப்பிட்றது ரொம்ப ஈஸி, ரொம்ப கஷ்டம். ஆனால் அது அதே நேரத்தில் நீங்கள் வந்து கரிசலாங்கண்ணி கீரையை பச்சையாக சாப்பிடுவீங்களா? ஆனால் சாப்பிட்டு ஆகணும். அப்போ தான் நோயிலேருந்து நோயே மனிதர்களுக்கு வராது, எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். உப்பே சேர்க்கக்கூடாது. உப்பு இல்லாத பண்டத்தை குப்பையிலன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் உப்பு இல்லாத பண்ட உப்பு இல்லாமல் சாப்பிட்டா தான் நோயே வராது. உப்பு வந்து நோய்களை தான் வரவழைக்கும். ஆனால் நாம் என்ன சாப்பிட்டுட்ருக்கோம்? நோய்களை வரவழைக்கிற உப்பு போட்டு தான் சாப்பிட்டுட்ருக்கோம். உப்பு போட்டு நோய்களை வரவழைக்கிற மாதிரி ரொம்ப ஈஸியான உணவுகளை தான் சாப்பிட்டுட்ருக்கோம். மாமிசம், கம கமன்னு சுவை, அப்படி வாசனை, ஐஸ்கிரீமு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஜாலியாக இதெல்லாம் சாப்பிட்றது ரொம்ப ஈஸி. ஆனால் வந்து இதை சாப்பிட்டா நோய் வரும். ரொம்ப ஈஸியான உணவுகளை சாப்பிட்டுட்ருக்கோம். சிரமமே பட தேவையில்ல. அது நம்மளை வந்து இழுக்கும். சாப்பிடாம இருக்கிறது தான் கஷ்டம். இன்றைக்கி உள்ள உணவுகளை சாப்பிடாம இருக்கிறது தான் கஷ்டம். இந்த ஐஸ்கிரீமு, மா மீன், முட்டை, மாமிசம், சோறு, பிரியாணி, தோசை, இட்லி இதெல்லாம் சாப்பிடாம இருக்கிறது தான் கஷ்டம். ஆனால் சாப்பிட்றதுக்கு கஷ்டப்படணும். எந்த உணவு உனக்கு சாப்பிடுவதற்கே கஷ்டமாக இருக்கோ அந்த உணவு தான் உனக்கு ஆரோக்கியத்தை தரும். அதாவது கீரைகள், மூலிகைகள், இந்த மாதிரி கீ கீரைகள்னு நீங்கள் எதையெல்லாம் அவிச்சு உப்பு போட்டு கடைஞ்சி சாப்பிட்றீங்களோ அதையெல்லாம் நீங்கள் பச்சையாக சாப்பிட வேண்டிய காலம் வரப்போகுது. ஏன்னா அப்போ தான் அவ்வளோ பெரிய சவால் இருக்குது. சும்மா வந்து காய்கறிகளும் கீரைகளும் சாப்பிட்டா நோய் வராது நோய் வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போகிறதுக்கு இல்லை. சாப்பிட்டு சாப்பிடணும். அப்போ சாப்பிடும்போது தான் தெரியும் நீ க உனக்கு உண்மையிலே நோய் வரக்கூடாதுன்னா நீ கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டு அந்த இலைத்தழைகளை சாப்பிடணும், மூலிகைகளை சாப்பிடணும், கிழங்குகளை உப்பெல்லாம் போடாமல் வேக வச்சோ அல்லது பச்சையாகவோ சாப்பிடணும். இப்படி கருணக்கிழங்கு இருக்கா, அதை பச்சையாக சாப்பிட முடியாது, அதை நீங்கள் வேக வச்சு சாப்பிடுங்க. க கத்திரிக்காவா அதை பச்சையாக சாப்பிட முடியாது, அதை வேணால் சுட்டு அல்லது வேக வச்சு சாப்பிடுங்க, உப்பெல்லாம் போடக்கூடாது. இந்த மாதிரி உணவில் நம்ம டீப்பாக போகணும், ரொம்ப ஆழமாக பயணிக்கணும். நம்ம இன்றைக்கெல்லாம் மேலோட்டமாக, அதாவது அப்படியே க அந்த கஷ்டத்துக்குள்ளே போகிறதுக்கு பயந்துக்கிட்டு மேலே மேலோட்டமாக உட்காந்துக்கிட்டு ஐஸ்கிரீமை ஐஸ்கிரீம் நக்கிட்டு இருக்கோம். மேலோட்டமாக இருந்துக்கிட்டு லெக் லெக் பீஸை கடிச்சிக்கிட்டு இருக்கோம். இதில் நிறைய சத்து இருக்குன்னு வேறு க கதை விடுறாங்க. அப்படி அப்படி பாலை டெய்லி ஒரு டம்ளர் பால், ஏன்னா அதில் நிறைய கால்சியம் இருக்கும். சத்தான உணவு இவங்க சாப்பிட்றாங்களாமா.
இதெல்லாம் ரொம்ப ஈஸி. பால் குடிக்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸி. அதில் வந்து சர்க்கரையை போட்டு அந்த இனிப்பான பாலை குடிக்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸி. ஆனால் உண்மையிலே இதெல்லாம் சத்தே கிடையாது. இதெல்லாம் நோய்களை தரக்கூடிய உணவு. இது உண்மையான சத்து எது தெரியுமா? அது ரொம்ப கஷ்டம். சத்தான உணவுகளை சாப்பிட ரொம்ப கஷ்டம். இந்த எது கீரைகள், மூலிகைகள், கரிசலாங்கண்ணி கீரை, அப்படி எவ்வளோ கீரை இருக்குல்ல, துத்தி இலை, இந்த மாதிரி துத்தி இலையெல்லாம் சாப்பிட வேண்டியிருக்கும். மணத்தக்காளி கீரை, அரைக்கீரை. நீங்கள் உப்பு போட்டு கடைஞ்சி சாப்பிட்றீங்களா, உப்பே சேர்க்காம கடையே தேவையில்லாமல் ஒரு கைப்பிடி பச்சையாக சாப்பிடணும். முருங்கைக்கீரை பச்சையாக சாப்பிடணும். அந்த மாதிரி காலகட்டம் வரப்போகுது. இப்படி சாப்பிட்டாதான் நமக்கு நோய் வராது. சும்மா நோய் வரவே கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிற அந்த நினப்பில் எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு ஆழம் இருக்குது? நீங்கள் நோய் வரக்கூடாதுன்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கு, ஆனால் ஏதாவது இந்த இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போகணுன்னு நினைக்கிறீங்க. ஆனால் ஒரு ஆற்றுல ஆற்றுல இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போகணுன்னு, ஆனால் தண்ணிக்குள்ளே இறங்குறதுக்கு உங்களால் முடியாது. நீச்சல் அடிக்கிறதுக்கு உங்களுக்கு பயம். ஆனால் இந்த கரையிலேருந்து அந்த கரையில் போகணும் அப்படிங்கிற மட்டும் ஆசை இருக்குது. அதுபோல் தான் நோய் இல்லாமல் வாழணும்னு ஆசை. ஆனால் நோய் இல்லாமல் வாழணுன்னா நீ என்ன பண்ணணும்னு முதல்ல தெரியுமா? இந்த மாதிரி கீரைகளை சாப்பிட்ணும். பச்சையாவோ வேக வச்சோ சாப்பிடு, உப்பு சேர்க்காம. கீரைகளையும் கிழங்குகளையும் பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்ணும். ரொம்ப டீப்பாக போக வேண்டியிருக்கு. உணவில் ரொம்ப ஆழமாக, அதாவது அதுக்காக மருந்து, சித்த மருந்து அப்படியெல்லாம் இல்லை. சும்மா நீங்கள் எது நல்லதோ அதை பச்சையாக சாப்பிட வேண்டியிருக்கும், அவ்வளோதான். வயிறு, ஏன்னா வ நீங்கள் இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கையில் எட்டு வயசுக்கு மேலே உள்ள எல்லாத்துக்கும் ரெண்டு ஏக்கர் நிலம் தான் கொடுப்பாங்க. அந்த ரெண்டு ஏக்கர் நிலத்துலேருந்து தான் தினசரி உனக்கு தேவையான உணவை நீ உற்பத்தி செய்து கொள்ள வேண்டும். அப்படின்னா தினமும் உனக்கு காய்கறி பழங்கள் கிடைக்காது. அதெல்லாம் ஒரு சீசனில் தான் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது நீ நிறையாவும் உணவு சாப்பிட்டாகணும். நீ அதுக்காக உணவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குறைவாக சாப்பிட்டா சோம்பேறித்தனம் வந்துடும். சோம்பலாக இருக்கும். ஒரு வேலை செய்கிறதுக்கு சோம்பலாக இருக்கும், பேசுவதற்கு சோம்பலாக இருக்கும். அப்புறம் நிறைய சாப்பிட்ணும். எப்படி மாடு வந்து புல்லை நாள் முழுதும் புல்லை மேய்ஞ்சி வயிறு நிறைய நிரப்பிக்குது பாரு, வயிறு நிறைய ஃபுல்லாக அந்த மாடு சாப்பிடுது. அதுபோல் மனிதர்களும் வயிறு நிறைய சாப்பிடணும். அப்போ தான் அவங்க தர ஒரு தெம்பாக இருக்க முடியும். உடம்புக்கு உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், அழகாகவும் இருக்கும். காய்கறிகள்லாம் என்னால் சாப்பிட முடியாது, இலை தழைகளெல்லாம் என்னால் சாப்பிட முடியாது, அதுவும் உப்பு சேர்க்காம என்னால் முடியாது அப்படின்னா முடியாது, என்னால் அது டேஸ்ட்டாக இல்லை, என்னால் முடியாது, ஐயோ என்ன விட்டுருங்க அப்படின்னா கடைசியில் நோஞ்சான் ஆகிடுவீங்க. அதனால் உடம்பு தெம்பாக இருக்கணும், அழகாக இருக்கணும்னா மனித உணவுகள்ங்கிறது எது? காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான். இதை உப்பு சேர்க்காம வேக வச்சோ பச்சையாவோ சாப்பிடணும். ரொம்ப கஷ்டம் இது. அப்போது இந்த கஷ்டத்தை கஷ்டத்துக்குள்ளே நாம் குதிச்சு தான் ஆகணும். கஷ்டத்துக்குள்ளே நம்ம குதிச்சு தான் ஆகணும். அந்த கஷ்டங்கிற அந்த வட்டத்துக்குள்ளே, அந்த உணவு முறைக்குள்ளே நாம் நுழைஞ்சு தான் ஆகணும். அதுக்கு என்ன தெரியுமா? இந்த கேட்டை இழுத்து மூடணும். எந்த கேட்டு? இந்த மாமிசங்கிற கேட்டை இழுத்து மூடணும். இந்த பக்கம் மாமிசம் இருக்குது, அந்த அந்த பக்கம் நீ போக விடாதபடிக்கு நீ கேட்டை இழுத்து மூடிடணும். மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், இந்த உணவுகளையும் நீ சாப்பிடக்கூடாது. அதுமாதிரி அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த எது மனித உணவோ, எதை சாப்பிட்டால் நமக்கு நோய் வராதோ அந்த உணவுகளை நோக்கி நீங்கள் போகவே மாட்டீங்க.
அந்த உணவுகளை நோக்கி நீங்கள் போகவே மாட்டீங்க. அப்போ அந்த நீங்கள் உங்களுடைய கவனம் எல்லாமே இந்த மாமிசம், மீன், முட்டை அங்கே தான் போயிட்டுருக்கும். ஏன்னா அது சாப்பிட்றது ஈஸி. அது காய்கறிகள்லாம் சாப்பிட்றது கஷ்டம், இலைதழைகள் மூலிகைகள்லாம் சாப்பிட்றது கஷ்டம். அப்போது நீ மாமிசமும் சாப்பிட்ற, நான் ரெண்டுமே சாப்பிட்றேங்க அப்படின்னா முடியாது. ஏதாவது ஒன்று தான் நீ செய்ய முடியும், ஏதாவது ஒன்று. ஏன்னா வந்து காய்கறிகள், கீரைகள், மூலிகைகள்லாம் சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கும்போது இந்த மாமிசம் ச எது கஷ்டம்? காய்கறிகள், கீரைகள், அது சாப்பிட்டா நோய் வராது. அதே நேரத்தில் எது ரொம்ப ஈஸி? மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய் இதெல்லாம் ரொம்ப ஈஸி. இதெல்லாம் சாப்பிட்றது ரொம்ப ஈஸி. அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சாப்பிட்றது ரொம்ப ஈஸி. ஆனால் இது நோய் வரும். அப்போ இந்த ஈஸியான வழி இருக்குது, ஈஸியான உணவுகள் இருக்குல்ல, ரொம்ப எளிதான உணவு சாப்பிடுவதற்கு, அடிமைப்படுத்துகிற அந்த நோய்களை தருகிற அந்த எளிதான உணவு இருக்குல்ல, அந்த அந்த பக்கம் நீ திரும்பியே பார்க்கக்கூடாது. அந்த கேட்டை அடைச்சாதான், அந்த கதவை இழுத்து மூடினாதான் மனிதர்களுடைய கண்களுக்கு எதை சாப்பிட வேண்டுமோ அந்த உணவுகள் மட்டும்தான் தெரியணும். எதை சாப்பிட்டால் மனிதர்களுக்கு நோய் வராதோ, எந்த உணவுகளை சாப்பிடுவது கஷ்டமோ அந்த உணவுகளை மட்டும்தான் அந்த உணவுகள் மட்டும்தான் மனிதர்களுடைய கண்களுக்கு தெரியணும். அதுதான் நமது உணவு என அவர்கள் நினைக்க வேண்டும். வேறு எதையும் சாப்பிடக்கூடாது. அப்படி நினச்சா மட்டும்தான் நீ காய்கறிகளையும் கீரைகளையும் கிழங்குகளையும் இலைதழைகளையும் சாப்பிட முடியும். ஏன்னா தினமும் வயிறை நிரப்புறது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் மிகவும் சிரமமான விஷயம். அங்கே மாமிசம் சாப்பிடக்கூடாது, மீன் சாப்பிடக்கூடாது, முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய் சாப்பிடக்கூடாது. அது மாதிரி அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அப்போது தினசரி உணவு தேவையை பூர்த்தி பண்ணுறது நமக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கும். உணவு தேவையை பூர்த்தி பண்ணுறது, வயிறு நிறைய உணவு சாப்பிட்டாகணும், அப்போ தான் சோம்பேறித்தனம் இல்லாமல் இருக்கும். அடுத்து இந்த அடுத்து இந்த உணவுகளை சாப்பிட்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இதைத்தான் சாப்பிட்டாகணும் அப்படின்னா உன்னுடைய க கண்கள் எங்கே போகுது? அந்த பலவீனமான உணவுகளை நோக்கி போகுது. உன்னை அடிமைப்படுத்துகிற அந்த அரிசி, கேழ்வரகு அது அது மேலே போகும். அந்த மாமிசம், மீன், முட்டை அது மேலே உன் கண்கள் திரும்பும். அப்போ அந்த கேட்டு அந்த கதவு கதவை இழுத்து சாத்திரணும். எக்காரணம் கொண்டும் மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், அரிசி, கேழ்வரகு, கோதுமை அங்கே போயிடவே கூடாது. அது நமது உணவு கிடையாதுன்னு நீ உறுதியாக இருக்கணும். இதுதான் நமது உணவு, இதுதான் நமது ஆரோக்கியத்துக்கு வழிவகுக்கும், இதுதான் மன உறுதிக்கு வழிவகுக்கும். அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் சாப்பிட்றது மன உறுதிக்கு வழிவகுக்காது. மனசு பலவீனம் அடையும், மன உறுதி இல்லை, மனசு உறுதி இல்லாமல் போயிடும். மாமிசத்தெல்லாம் சாப்பிட்டா மாமிசத்தை அப்போ மா சிங்கம்லாம் சாப்பிடுது, அது என்ன பச்சை, அது வந்து பச்சையாக சாப்பிடுது. நீ பச்சையாக சாப்பிட முடியுமா உன்னால்? பச்சையாக சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளாம் மாமிசம் உண்ணி கிடையாது. சிங்கம்லாம் பச்சையாக சாப்பிடுது. அதனால் அது என்ன வேக வச்சு மசாலாலாம் போட்டு கொதிக்க வச்சா சாப்பிட்டுட்ருக்கு. அதனால் பச்சையாக சாப்பிட்றது அவைகளால் முடியும். அதனால் அவைகளுக்கு அதை சாப்பிடும்போது மன உறுதி என்பது வருது. நம்மளால் அது பச்சையெல்லாம் ஒரு துண்டு கூட சாப்பிட முடியாது. அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து நமது உணவு எதுவோ அது சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர்கள், இது இதுதான் மனித உணவுனா அதை சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கும்போது அந்த உணவுகளை, அந்த கஷ்டத்தை தான் நீ பார்க்கணும்.
நீ ரொம்ப ஈஸியான உணவுகளில் ஒரு பார்வை உனக்கு இருந்துன்னு வச்சுக்கேன், கஷ்டமான விஷயத்த நீ அனுபவிக்கவே மாட்ட. இப்போது உனக்கு ஒரு குடிசை வீடு இருக்குப்பா, அதுவே ஒரு ஒரு மாடி வீடு, ஒரு காங்கிரீட் வீடு இருக்குது. நீ எங்கே போவ? குடிசை வீட்டுக்கு போக மாட்ட, காங்கிரீட் வீட்டுக்கு தான் போவ. காங்கிரீட் வீட்டில் போனால் நீ சோம்பேறியாக இருப்ப, பெட்டில் படுத்துக்கிட்டு அப்படி இருப்பேன்னு வச்சுக்கேன். ஆனால் குடிசை வீட்டுக்கு போனால் தான், குடிசை வீடு தான் நமது வாழ்விடம், அங்கே தான் நம்ம ஆரோக்கியமாக இருப்போம் அப்படின்னா நீ காங்கிரீட் வீடு க காங்கிரீட் வீட்டோட கதவை எடுத்து சாத்திடணும், காங்கிரீட் வீட்டை இடி அடித்து நொறுக்கிடணும், அது வந்து தரமட்டமாக்கிடணும். அப்போ தான் வேறு வழியே இல்லாமல் தான் நீ குடிசை வீட்டில் வாசிப்ப. குடிசை வீட்டில் வசிப்பது கஷ்டம். அதுபோல் நமக்கு இந்த காய்கறிகள், கிழங்குகள், பழங்கள், பயிர் வகைகள் இருக்குல்ல, இதுதான் மனித உணவு, இதைத்தான் மனிதர்கள் சாப்பிடணும், இதை சாப்பிட்டா தான் நோய் இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் இதை சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். அப்போது இதை சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னா இந்த எது சாப்பிடுவதற்கு ரொம்ப ஈஸியோ, ரொம்ப எளிதாக சாப்பிட்லாமோ, எது எந்த உணவு நம்மை அடிமைப்படுத்துமோ, எந்த உணவு நம்மை அடிமைப்படுத்தி நமக்கு நோய்களை தருமோ அந்த உணவுகளை நீங்கள் சாப்பிடவே கூடாது அப்படிங்கிற அந்த உறுதி மனதுக்குள்ளே இருக்கணும். அந்த உணவுகள் நமது கண்களுக்கே தெரியக்கூடாது. அந்த மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், அரிசி, கேழ்வரகு, கோதுமை, அது நமது கண்களுக்கே தெரியக்கூடாது. அந்த பக்கமே திரும்பக்கூடாது. நமது கண்களுக்கு காய்கறிகளும் கீரைகளும் கிழங்குகளும் பழங்களும் பயிர் வகைகளும் பருப்புகளும் கடலைகளும் காளான் தான் தெரியணும். அப்போந்தான் அந்த நமது உணவாகிய அந்த கஷ்டமான உணவு இருக்குல்ல, அதை சாப்பிட முடியும் நம்மளால். இதுதான் உணவு, உணவு உனது உணவு, இதைத்தான் நீ சாப்பிடணும் அப்படிங்கிற அந்த கட்டாயம் இருக்கணும், ஒரு நெருக்கடி இருக்கணும். இப்போது ஒருத்தர் குடிசை வீட்டில் வசிக்கிறாரு. அவர் ஏன் குடிசை வீட்டில் வசிக்கிறாரு? இப்போ ஒரு பெரிய பணக்காரர் இருக்கிறாரு, அவர் காங்கிரீட் வீடுகளில் வசிக்கிறாரு. அவருக்கு கொசுக்கடி ஒன்றுமே கிடையாது, நல்லா ஏசி போட்டு சூப்பராக தூங்குறாரு. ஆனால் அவரால் ஒரு குடிசை வீட்டில் போய் வசிக்க முடியுமா? முடியாது. ஏன்னா அவருக்கு அவருக்கு வந்து மாடி வீடு இருக்குது, பெரிய காங்கிரீட் வீடு இருக்குது. அதனால அவரால் குடிசை வீட்டில் வசிக்க முடியாது. ஆனால் குடிசை வீட்டில் வசிக்கிறார் பாருங்க, அவர் மட்டும் எப்படி குடிசை வீட்டில் வசிக்கிறாரு? அவருக்கு வேறு வழி இல்லை, வேறு அவருக்கு பெரிய மாளிகை வீடு எங்கேயுமே இல்லை. அவருக்கு இருக்கிறது குடிசை தான். அவருடைய வீடு குடிசை தான், அவருக்குன்னு உள்ள வீடு குடிசை தான். அங்கே தான் வசிச்சாகணும், வேறு வழி இல்லை, ஆப்ஷன் இல்லை அவருக்கு. அதனால் வசிக்கிறார், வேறு வழி இல்லாமல் வசிக்கிறார். அதுவே ஒரு பெரிய கோடீஸ்வரன் வந்து ஒரு குடிசை வீட்டில் போய் வசிப்பானா? ஒரு அம்பானியோட பையன் வந்து குடிசை வீட்டில் போய் வசிப்பானா? வசிக்க மாட்டாங்க. ஏன்னா வசிக்கணுங்கிற அவசியம் இல்லை, வசிக்கணுங்கிற கட்டாயம் இல்லை. ஏன்னா அவர்கிட்ட காங்கிரீட் வீடு இருக்குது, பெரிய மாட மாளிகையே வச்சுருக்காரு, அவர் அங்கே தான் வசிப்பார். குடிசை வீட்டிலலாம் வாழணுங்கிற அவசியம் அவருக்கு இல்லை. ஆனால் குடிசை வீட்டில் வாழ்கிறாங்க பாருங்கள், இப்போ அம்பானியோட பையன் குடிசை வீட்டில் வசிச்சுக்கிடவும் மாட்டாங்க. ஆனால் அப்போ குடிசை வீட்டில் வசிக்கிறாங்களே, அவங்களுக்கு மட்டும் எப்படி அதான் அது வந்து முடியுது? குடிசை வீட்டில் படுத்துக்கிட்டு தூங்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்களே, அந்த மக்களால் எப்படி குடிசை வீட்டில் வசிக்க முடியுது? ஏன்னா அந்த மக்களுக்கு காங்கிரீட் வீடு இல்லை, அந்த மக்களுக்கு சொந்தமாக வேறு எந்த வீடுமே இல்லை. அந்த அந்த மக்களுக்கு சொந்தமாக அந்த குடிசை தான் இருக்குது. அதில் தான் அவங்க வாழ்ந்தாகணும், வேறு வழி இல்லை. அதில் தான் வாழ்ந்தாக வேண்டிய கட்டாயம், நிர்பந்தம், நெருக்கடி.
வேறு இடம் அவங்களுக்கு இல்லை, வேறு வேறு வீடு அது அவங்களுக்கு இல்லை. அதுபோல் மனிதர்களுக்கு மனிதர்கள் எப்போ காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகளை சாப்பிடுவாங்க தெரியுமா? இலைத்தழைகள், மூலிகைகள் இதெல்லாம் எப்போ சாப்பிடுவாங்கன்னா அதுதான் அவங்க உணவு. வேறு எந்த உணவும் இங்கே இல்லை அப்படிங்கிற நிலமை வரணும். இங்கே வந்து மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், அரிசி, கேழ்வரகு, கோதுமை இந்த ஆகிய இந்த உணவுகள், உப்பு, இந்த மாதிரியான உணவுகள் இங்கே கிடைக்கல, இங்கே இல்லை அப்படிங்கிற நிலமை வரணும். அந்த உணவுகளுக்கு இவங்களே தடை போட்டுக்கணும். மண் மனிதர்களே தடை போட்டு அந்த உணவுகள் இங்கே எங்கேயுமே இல்லாதபடிக்கு செய்துவிட்டால் வேறு வழியே இல்லாமல் இந்த காய்கறிகளையும் கீரைகளையும் கிழங்குகளையும் பழங்களையும் பயிர் வகைகளையும் இலைதழைகளையும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ தான் சாப்பிடுவாங்க. இந்த ஏன்னா இது கஷ்டமான உணவு, கஷ்டமான உணவு, இதை சாப்பிட்றத தவிர இவர்களுக்கு வேறு வழி இல்லை அப்படிங்கிற நிலைமையை இங்கே உருவாக்கணும். அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை இங்கே உருவாக்கணும். அப்போ தான் அவங்க சாப்பிடுவாங்க. அப்படி இல்லாமல் இங்கே வந்து உப்பு உப்பு போட்டு சமைச்ச க உணவு இதெல்லாம் வச்சுக்கிட்டு, ஐஸ்கிரீமு, இட்லி, பூரி, பூ இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து காய்கறிகளையும் கீரைகளையும் பழங்களையும் பயிர் வகைகளையும் மூலிகைகளையும் சாப்பிட சொன்னால் ரொம்ப கஷ்டம். ஒரு சிலரால் மட்டும்தான் முடியும். இப்போ என்னால் முடியும். ஏன்னா நான் தான் நான் தான் இதை கண்டுபிடிக்கிறேன், நான் தான் ஆராய்ச்சி பண்ணுறேன், நான் இதை ப பின்பற்றி தான் ஆகணும். ஆனால் அதுக்கே நான் இப்போ ரொம்ப போராட வேண்டியிருக்கு. நான் ரொம்ப டீப்பாக போக முடியல, என்னால் இலைதழை இலைதழைகளை சாப்பிட முடியல, மூலிகைகளை சாப்பிட முடியல. அது இப்போ எதிர்காலத்தில் நடக்குமா என்னன்னு தெரில. அந்த அளவுக்கு இப்போ ரொம்ப போராடி தான் என்னாலே வந்து, ஏன்னா இதை நான் கண்டுபிடிச்ச மனித உணவுகளை கண்டுபிடித்த என்னாலே சிரமமாக இருக்குது. அது எல்லாராலையும் இது முடியாது. அப்போ நம்ம அதற்கான ஒரு சூழ்நிலையை நோக்கி நம்ம போகணும். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை எளிமையாக வாழ வேண்டும். அப்போ தான் மனித உணவுகளை சாப்பிட முடியும். மனித உணவுகளை சாப்பிட்றத தவிர அவனுக்கு வேறு வழி இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை அங்கு நிலவ வேண்டும். அப்போ தான் அதை சாப்பிடுவதன் மூலம், மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடுவதன் மூலம் மனிதர்களுக்கு நோயற்ற ஒரு வாழ்க்கையை, நோயற்ற மனித உடலிலிருந்து நோய்களை நிரந்தரமாக நீக்கி நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்க முடியும். இலைதழைகளையும் காய்கறிகளையும் கீரைகளையும் கிழங்குகளையும் உப்பு சேர்க்காம பச்சையாக வேக வச்சா சாப்பிடும்போது தான் மனிதர்களுக்கு நோய் எதிர்ப்பு நோய் எதிர்ப்பு சக்தி அப்போ தான் அது உருவாகும், வளரும். இப்போ வந்து இப்போ சாப்பிடுகிற நம்ம இட்லி, பூரி, பொங்கல், தோசை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய் இதெல்லாம் எப்படி என்ன பண்ணுது அப்படின்னா மனிதர்களின் நோய் எதிர்ப்பு சக்தியை குறைச்சி நோய்களை உருவாக்கி விட்டது. அதனால தான் சகஜமாக நோய் வருவதற்கு காரணம் நம்முடைய உணவு ரொம்ப எளி சாப்பிடுவதற்கு எளிமையான உணவு, எளிதான உணவு. அதாவது எளிதான உணவுனா நம்ம அடிமைப்படுத்துது. நீ சாப்பாடு சாப்பிட்றதே கஷ்டமாக இருக்கணும். காய்கறிகளையும் பழங்களையும் கீரைகளையும் மூலிகைகளையும் சாப்பிட ரொம்ப கஷ்டம். ஒரு மாடு புல்லை திங்குதுன்னா அது எவ்வளோ கஷ்டம். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? நல்ல இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி இதெல்லாம் ரொம்ப ஈஸி. இதை சாப்பிட்றது ரொம்ப ஈஸி, சாப்பிடாம இருக்கிறது தான் கஷ்டம். இது நம்மை அடிமைப்படுத்தி நோய்களை தர வர வைக்கக்கூடியது. ஆனால் அதில் தான் போய் விட்டில் பூச்சிகள் போல் அதை தான் போய் மொச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஈக்களாக ஈக்களாக நோய்களை தருகிற பண்டங்களை மொய்க்கிற ஈக்களைப் போல் மனிதர்கள் அந்த உணவுகளை மொச்சி கொண்டிருக்கிறார்கள்.